சென்னை நுங்கம்பாக்கம் பொன்னாங்கிபுரத்தில் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு எழுதருளிய அருள்மிகு ஸ்ரீ ஆதி துளுக்காளத்தம்மன் ஆலயத்தின் மகா கும்பாபிஷேகம் மற்றும் பெருஞ்சாந்தி பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கும் பரிகார மூர்த்திகளுக்கும் அலங்காரமும் தீபாராதனைகளும் பக்தர்கள் முன்னிலையில் நடைபெற்றது தொடர்ந்து பக்த கோடிகளுக்கு தீபாராதனையும் பிரசாதங்களும் வழங்கப்பட்டது மேலும் ஆலயத்தை பற்றி பரம்பரை அரங்காவலர் ஏழாவது தலைமுறையை சேர்ந்த அருணாச்சலம் கூறுகையில் இந்த கோவில் மிகவும் பிரசித்தி பெற்றதாகும் நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடைபெறுதல் குழந்தை வரம் வேண்டுதல் வாய்ப்பு சம்பந்தமாக வேண்டினால் உடனடியாக நிவர்த்தி ஆவதோடு பக்தர்களுக்கு வேண்டியதை வேண்டியபடி தரும் சக்தி கொண்ட அம்மன் இது இந்த ஆலயத்திற்கு காஞ்சி மகா பெரியவாள் வந்து சென்றுள்ளார் முன்னாள் முதல்வர் காமராசர் முன்னாள் தமிழக கவர்னர் பிரபுதாஸ் மிக்பால் ஆகியோர் வருகை தந்து தரிசனம் செய்த ஆலயம் இது ஆண்டுதோறும் ஆடி மாதம் ஐந்தாம் வாரம் திருவிழா மிக விமர்சையாக தொடர்ந்து நடைபெற்று வருகிறது பிரதி மாதம் மூன்றாம் வாரம் விளக்கு பூஜையும் பிரதிவாரம் தேவாரம் ஓதுவதும் போன்றவைகள் நடைபெற்று வருகிறது நாற்பத்தி எட்டு நாட்கள் மண்டல பூஜை நடைபெற உள்ளது பக்த கோடிகள் அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளலாம் என கூறினார் மதியம் ஆலயத்தின் சார்பில் பக்தர்களுக்கு அறுசுபி உணவு வழங்கப்பட்டது ஸ்ரீ ஜெயகொண்ட ஆதி துளுதான ஆலயத்தின் பரமர் தர்மகர்த்தா ஆகிய அருணாச்சலம் பேசுகிறேன் இந்த ஆலயம் இன்றைக்கு ஆயிரத்தி ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஸ்தாபம் செய்தார்கள் சாமி நம்ம செய்தவர் வெங்கடாச்சலம் அவருக்கு அடுத்தவர் வீராசாமி பாளையம் முருகேசம் இப்படி பாரம்பரியாக இப்ப ஏழாவது தலைமுறை எடுத்து செய்து கொண்டிருக்கிறோம் இது இப்பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாவது வருடம் தமிழ்நாடு அரசு கவர்னராக பணி இருந்த பிரபுதாஸ் பட்டுவாரி அவர்கள் இங்கே வருகை தந்து எங்களுக்கு சிறப்பித்தார் அதே சமயத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு கர்ம வீரர் காமராஜ் அவர்கள் இந்த ஆலயத்திற்கு வந்து தரிசனம் செய்துள்ளார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதிலே நாங்கள் அப்ப குறைக்கவில்லை ஆனால் வரலாறு கூறுகிறது காஞ்சிபுரத்தை சேர்ந்த பெரியவர் வந்து எங்களுக்கு ஆசீர்வாதம் இந்த ஆலயத்தில் செய்ததாக இப்படி செய்து கொண்டிருக்கிறார்கள் ஆகவே இந்த வருடம் இப்பொழுது நாங்கள் இருபத்தைந்து வருடம் முடிந்து அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு இரண்டாயிரம் ஆண்டு நாங்கள் மகா கும்பாபிஷேகம் நடத்தினோம் அதைத் தொடர்ந்து இருபத்தைந்து ஆண்டுகள் முடிந்து இப்பொழுது நாங்கள் ஐந்தாம் ஆண்டு கழித்து இந்த மகா கும்பாபிஷேகத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம் இந்த ஆலயத்திலே மிக முக்கியமானது ஏழை என்று என்னவென்றால் திருமண வைபவம் திருமணம் ஆகாதவர்களுக்கு மகப்பேறு புத்திர வாக்கியம் இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாத குடும்ப குழப்பத்தில் உள்ளவர்களுக்கு அனைவர்களுக்கும் ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் இந்த ஆலயத்தில் வந்து அம்மனுக்கு ஆறு விளக்கு போட்டு நீங்கள் பூஜை செய்து வருமையானால் ஜெயம் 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 கொண்ட ஆதி தம்மா உங்களுக்கு அறிவிப்பு அளிப்பார் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் மேலும் இது பொன் விளைந்த ஊர் ஆகையால் இது பொன்னங்கி புறம் என்பது பெயர் சுயமாக வந்த ஒரு கல்லும் இங்கே ஆலயத்திலே நிறுவப்பட்டுள்ளது அதையும் நீங்கள் பார்த்து வழிபட்டு நீங்க உங்களுடைய கோரிக்கைகள் அந்த இறைவனத்தில் தாயிடம் சொல்வது போல் சொல்லி நீங்கள் அதை அம்மனுடைய அனுகூலத்தை நீங்கள் பெறமாறு உங்களை அன்புடன் அழிக்கின்றோம் இந்த விழாவிற்கு வந்து சிறப்பித்த அனைத்து பக்தர்களுக்கும் பக்த கோடிகளுக்கும் பக்த சிறுவன்மணிகளுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் மற்றும் பல துறையில் இருந்த முக்கிய பிரமுகர்களுக்கும் எங்களுக்கு இந்த விழாவிற்காக மாதாவினம் செய்த திரு குடும்பத்தினருக்கும் மற்றும் எங்கள் குடும்பத்தை சேர்ந்த அனைவருக்கும் ஆலயத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த கும்பா விஷயத்துக்கு எங்களுக்கு பெரிதும் உதவி புரிந்து பதவி தந்து எங்கள் எங்களையும் இந்த ஊர் மக்களையும் ஆதரித்து எங்களுக்கு ஆதரித்தமைக்கு நான் நன்றியும் பணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி தெரியவர் எங்களுடைய ஆலயத்தின் ஆடி மாதம் ஐந்தாம்